நீங்க ஒருத்தரை மிஸ் பண்றீங்க, அவங்களுடைய அருகாமை இப்போ உங்களுடைய பக்கத்துல இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்றீங்க. அந்த டைம்ல நீங்க கேட்குற பாட்டு இது.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு.
உங்க மனசுக்கு பிடிச்சவங்களோட உங்களுக்கு பிடிச்ச இடத்தை தேடி நீங்க போறீங்க. அந்த நேரம் நீங்க விரும்பி கேட்கிற பாட்டு இது.
காதலேனும் தேர்வெழுதி
இதுதான் வாழ்க்கை, அது போற பாதையில ஓடிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான மனநிலையை நீங்க புரிஞ்சு கொள்ளும் போது அந்த டைம்ல நீங்க கேட்கிற பாட்டு இது.
வாழ்க்கையின் வேர்களோ மிக ரகசியமானது.
ஒரே மாதிரி யோசிக்கிறீங்க, ஒரே மாதிரி காதலையும் கொடுக்குறீங்க, ஆனா ஆளுக்கு ஒரு தூரத்துல இருக்கிறீங்க. அந்த நேரம் நீங்க ஃபீல் பண்ற பாட்டு இது.
நீ இங்கு சுகமே, நான் அங்கு சுகமா.
சேர்த்து வச்ச கனவுகள் எல்லாம் உடைஞ்சு போக, எதிர்பார்த்திருந்த எல்லாமே இல்லாமல் போக, மனசுல ஒரு பாரம் வரும். அந்த பாரம் ஒரு பாட்டா மாறும்.
கீழிமை நான், மேலிமை நீ.
உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அங்கமாக இருக்கின்ற தொண்ணூறுகளுடைய காலகட்டத்தில் வெளிவந்த பாடல்களை ரசிக்க எவர்கிரீன் நைன்டி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு.